அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கருணை நபி முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அல்லாஹுவின் நல்லடியார்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹமத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நின்று நிலவச் செய்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் நம்மையெல்லாம் ஒன்று சேர்ப்பதைப் போல இன்ஷா அல்லாஹ் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹினுடைய அருஷின் நிழலுக்கு கீழ் நம்மையும் நம்முடைய முன்னோர்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்றவர்களாக அவர்களுடன் சேர்ந்து சுவர்க்கத்திற்கு போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஷாபான் பிறை 1 என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். போன மாதம் ரஜப் பிறை 1 நாம் ஜும்மாவை சந்தித்தோம். அதே போன்று இன்று ஷாபான் பிறை 1 ஜும்மாவை சந்தித்திருக்கின்றோம். ஹக் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நன்னாளிலிருந்து நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு பரிபூர்ணமான ஈமானையும் பரக்கத்தான செல்வத்தையும் நோய் நொடியற்ற வாழ்வையும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரஜபு மாதம் முடிந்து விட்டது, ஷாபான் மாதம் துவங்கிவிட்டது. ரமலான் மாதம் வருவதற்கு இன்னும் சரியாக ஒரு மாத காலங்கள் மட்டுமே உள்ளன. ரமலான் மாதத்திற்கு உண்டான ஆயத்தங்களை நாம் ஷாபான் மாதத்தின் ஒன்றிலிருந்தே ஆரம்பித்திருக்க வேண்டும். இப்பொழுதிருந்தே நாம் ஷாபான் மாதத்திற்கு மதிப்பு கொடுத்து ரமலான் மாதத்தை வரவேற்பதற்குண்டான ஆயத்தில் ஈடுபட வேண்டும். ரமலான் மாதத்தை வரவேற்பது என்று சொன்னால் முதல் கட்டமாக நாம் சில விஷயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமலானில் அதிகம் அதிகம் அமல் செய்ய வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் நம்மிடத்தில் இருக்கும் பொழுதுதான் நாம் அந்த ரமலானை ஆசையோடு வரவேற்கக்கூடிய ஒரு நல்லுள்ளம் கொண்டவர்களாக ஆக முடியும் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். ரமலான்ல நாம எப்படியெல்லாம் அமல் செய்யணும் அப்படிங்கிறத இப்பொழுதுல இருந்தே நாம திட்டமிட ஆரம்பித்து விட வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்களே, இன்றைய பயான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எப்பவும் வழக்கமாக சொல்லக்கூடிய பயானாக இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டிய பயான் தான். சில பேருக்கு இந்த மாதிரியான பயான்கள் பிடிக்காம கூட இருக்கலாம். இந்த மாதிரியான பயான்னா ஏதோ வித்தியாசமா சொல்ல போறாரோ அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். தொழுகையை பத்தி தான் பேச போறேன். ஏன்னா மிஅராஜ் இரவுல நாம சுமார் 1 மணி நேரம் பேசக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். அந்த பயானுடைய இறுதியில நாம நிறைவு செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அந்த நாளையில் தான் நமக்கு தொழுகையை பரிசாக கொடுத்தான். எல்லா அமல்களும், நோன்பாக இருக்கட்டும், சக்காஹத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், எல்லா அமல்களையும் வஹீயின் மூலமாகத்தான் அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக்கினான். ஆனால் தொழுகையை மட்டும் அல்லாஹு தஆலா நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினான் என்ற செய்தியை நாம் மிஅராஜுடைய இரவு பயானிலே தெரிந்து கொண்டோம். அன்பானவர்களே, அந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது ஆரம்பித்தார்கள், எப்படி தொழுதார்கள் என்ற செய்திகளை பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, மிஅராஜிலிருந்து வந்துட்டாங்க. அதில் அன்னைக்கு காலையில நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொன்னோம். எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னாங்க. ஆனால் அன்றைய காலையில் அவங்க சுபுகு தொழுகை தொழுகலை. ஆனால் லுஹர் தொழுகை தான் முதன் முதலிலே தொழுக ஆரம்பிக்கிறாங்க. லுஹர் தொழுகையை எப்படி தொழுக வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காக ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். அந்த நேரத்துல லுஹர் தொழுகைக்கு எல்லாரும் தயாராக்கப்பட்டு சப்பில் நிற்க வைக்கப்பட்டு லுஹர் தொழுகை 4 நேரம் இப்படித்தான் தொழுக வேண்டும் என்று முதல் நாள் தொழுது காமிக்குகின்றார்கள். அதற்கு அடுத்ததாக அதே போன்று அசர் நேர தொழுகையை தொழுகையினுடைய ஆரம்ப வக்தில் வந்து தொழுகை நடத்துகின்றார்கள். மகரிபு தொழுகையையும் இஷா தொழுகையையும் சுபுஹு தொழுகையையும் அதனுடைய ஆரம்ப வக்தில் தொழுது 5 வக்து தொழுகையை இப்படித்தான் தொழுக வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து விட்டார்கள். அடுத்தபடியாக மறுநாள் லுஹருடைய கடைசி வக்து, லுஹருடைய தொழுகை எப்பொழுது தொழுதால் கலாவாகாமல் இருக்குமோ, அதாவாக இருக்கக்கூடிய அந்த அதாவாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல, அதாவது லுஹருடைய கடைசி நேரத்துல அசர் ஆரம்பிப்பதற்கு சற்று முன்னதாக வந்து தொழுகை நடத்துறாங்க. இதே போன்று மகரிபும் இஷாவும் சுபுகும் கடைசி வக்திலே தொழுது காண்பித்து விட்டு செல்கின்றார்கள். அதற்கு அடுத்ததுதான் தொழுகையை ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதாக நாம் கிதாபுகளிலே பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பற்றி அல்லாஹு தஆலா 67 இடத்திற்கும் மேலாக அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுத்து வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்கின்றதே. திரும்ப திரும்ப ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கான்? ஒரு தடவை சொன்னா நம்ம புரியாதா? ஒரு தடவை சொன்னா நம்ம செய்ய மாட்டோமா? அன்பிற்குரியவர்களே, எந்த விஷயத்தை திரும்ப திரும்ப ஒரு சொல்லப்படுகின்றதோ அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பொருள். அதற்காகத்தான் வருடத்தில் 2 முறை 3 முறையாவது தொழுகை சம்பந்தமாக நாம் பேசுகின்றோம். சற்று ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பதாக சுபுகுடைய பயானிலே வுது செய்வது சம்பந்தமாக, தொழுகை சம்பந்தமாக, தொழுகையினுடைய உள்பொருள் என்ன, தொழுகையினுடைய வெளிப்பொருள் என்ன, எதை எதையெல்லாம் செய்தால் சஜிதா சஹு செய்ய வேண்டும், எதை செய்தால் சஜிதா சஹு செய்ய வேண்டியதில்லை, இது போன்ற முக்கியமான சில சட்டங்களை எல்லாம் சொல்லும். அதுல ஒழு செய்யும் போது சில விஷயங்களை நாம என்ன செய்கின்றோம், அந்த சமயத்துல பயான்ல சொன்னோம். அன்பிற்குரியவர்களே, நாம் பார்க்கிறோம், ஒழு செய்யும் போது சில பேரு சில தவறுகள் செய்யும் பொழுது அதை நேரடியா சுட்டி காட்ட முடியாது. சொன்னா வருத்தம் ஏற்படும். அடடா நம்ம தப்பா செஞ்சுட்டோமே, அலிம் அதை பார்த்துட்டு சொல்றாங்களே அப்படிங்கிற எண்ணம் வந்துருங்கிறதுக்காக வேண்டித்தான் சுபுகு போன்ற பயான்களில் அதை நம்ம என்ன செய்யறோம், சுட்டி காட்டுகின்றோம். அதே போன்று தொழுகையில் சிலர் தொழுகும் பொழுது தவறு இழைப்பார்களேயானால் அதை எல்லாரும் உணர்ந்து கொள்வதற்காக, இப்ப ஒருத்தர் தவறு செய்யறான்னு சொன்னா இப்ப அவர்கிட்ட சொல்லும் பொழுது அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். பயான்ல சொல்லும் பொழுது கேட்கக்கூடிய எல்லாருக்கும் அது தெரியும். அதனால தான் பயான்கள்ல சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வது அவசியமாக இருக்குகின்றது. இப்ப தொழுகையில ஒரு விஷயத்தை ஒரு தவறு ஒருவர் செய்கின்றார், அதை அவருக்கு சுட்டி காட்டுவதற்காக பயான் செய்யப்படுகின்றது. அதை அவர் கேட்காமல் எழுந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமானால் சத்த இருங்களேன் அப்படின்னு சொல்றது ஒரு இயல்பான காரியம்தான். மற்றபடி யாரையும் ஒரு மன புண்படுத்துவதற்காக வேண்டி அல்ல. அப்ப அந்த மாதிரி சமயங்கள்ல சில பேருக்கு அது வருத்தத்தை ஏற்படுத்தும் பொழுது இது போன்ற தொழுகையை திரும்ப திரும்ப சொன்னா வருத்தம் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காகத்தான் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பத்தி இன்னைக்கு நம்ம சொல்றோம். கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹ் சொல்லுகின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யார் தெரியுமா? அவர்கள் ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தங்களுடைய தொழுகையை பரிபூர்ணமாக உள்ளட்சத்தோடு தொழுகக்கூடிய முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொன்னால், யார் தொழுகையை சரியான முறையில் தொழுகின்றார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தாகிய நமக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கவில்லை. இதற்கு முன்னால் இருந்த எல்லா நபிமார்களுக்கும் தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக தொழுகையை கடமையாக்கி இருந்தான். மூசா நபிக்கு 2 வக்து தொழுகைதான் கடமை. அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வக்து தொழுகைதான் கடமை. இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கு ஒவ்வொரு மாதிரியாக தொழுகையை கடமையாக்கி இருந்தான். அன்பிற்குரிய பெருமக்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக கடந்த 10 தினங்களுக்கு முன்னால் சுபுகிலே நாம் பேசும் பொழுது அவர்கள் குழந்தையை ஆணினுடைய தீண்டுதல் இல்லாமலேயே, ஆணுடைய துணை இல்லாமலேயே குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னோம். அன்பிற்குரியவர்களே, இந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு நான் ஊருக்குள்ள போனா ஊர் மக்கள் என்னை என்ன சொல்லுவாங்கன்னு அவங்க வருத்தப்படும் பொழுது அல்லாஹ் சொன்னான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நோம்புன்னு சொல்லிட்டு இருந்துருங்க. அப்ப உள்ள நோம்பு எப்படி தெரியுமா? இப்ப உள்ளது மாதிரி இல்ல. சாப்பிடாமலும் இருக்கணும், பேசாமலும் இருக்கணும். நான் நோம்பு அப்படின்னு சொன்னா நான் பேச மாட்டேன்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி நீங்க சொல்லிருங்க. அப்படி சொல்லிட்டா மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, உங்களை பெருசா கேட்க மாட்டாங்க. அதையும் மீறி கேட்டாங்கன்னா என்கிட்ட கேட்காதீங்க, இந்த குழந்தைகிட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம பேசணும் இல்லையா? அது மாதிரி அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது. அவங்க நான் நோம்புன்னு சைக்கினை காட்டிட்டு எதை கேட்கறதாலும் குழந்தைகிட்ட கேட்க சொல்றாங்க. குழந்தை எப்படி பேசும் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் அந்த வேளையில் அந்த குழந்தை பேசியதாக குர்ஆன் பதிவு செய்கின்றது. மரியம் சூரா என்ற அத்தியாயத்திலே, கால இன்னி அப்துல்லா, நிச்சயமாக நான் அல்லாஹினுடைய அடிமையாக இருக்குகின்றேன். ஆத்தானியல் கிதாப், எனக்கு கிதாபு வருகின்றது, குர்ஆன் அதாவது வேதம் வர இருக்குகின்றது. வஜஅலனி நபியா, நான் நபியாக ஆக்கப்பட இருக்குகின்றேன். வ அவ்சானி ஃபி ஸலாத்தி வ ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிருடன் இருக்கும் காலம் வரை அல்லாஹுவை வணங்கவும் அல்லாஹுவுக்கு ஜகாத் கொடுக்கவும் நான் கடமையாக்கப்பட்டிருக்கின்றேன் என்று அந்த திருவசனத்திலே அல்லாஹு தஆலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசியதாக பதிவு செய்கின்றார். அன்பிற்குரிய பெருமக்களே, அந்த அடிப்படையில் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான் என்பதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை. அப்படிப்பட்ட அந்த தொழுகை அல்லாஹு தஆலா நேரில் கொடுத்ததுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அன்பிற்குரியவர்களே, இந்த சூழ்நிலையில ஒரு சஹாபி பெருமகனார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹுவிடம் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எது என்று சொல்லும் பொழுது, அக்ரபு மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜிதுன், ஒரு அடியான் அல்லாஹுவிடத்திலே தொழுகும் பொழுது, இன்னும் குறிப்பாக சஜிதாவுடைய நேரத்தில் மிக மிக நெருக்கமாக இருக்குகின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, நாம் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகை எவ்வளவு முக்கியம் என்பது இந்த வாசகத்தில் நமக்கு தெரிகின்றது. அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட அந்த தொழுகை மிக பொடுபோக்கான நிலையில்தான் இன்று நம்முடைய வணக்கம் கழிந்து கொண்டிருக்கின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்திற்கும் இடமில்லை. இதை யாராலும் மறுக்கவும் முடியாது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களை பற்றி குர்ஆனிலே பல இடங்களில் பல மாதிரியாக சொல்லுவான். இன்னல் இன்சான ஹலூஆ, நிச்சயமாக மனிதன் அவசரக்காரனாக இருக்குகின்றான். எல்லாத்துக்கும் அவசரம், எதுக்கெடுத்தாலும் அவசரம், இதை உடனே செஞ்சிடணும், அல்லது உடனே முடிச்சிடணும், அல்லது உடனே தொழுது முடிச்சிடணும், இப்படி எல்லாத்துக்குமே அவசரக்காரனாக இருக்குகின்றான். இன்னல் இன்சான ஹஸ்ன தக்வீம், மனிதன் அழகான படைப்பாக இருக்குகின்றான். அது மட்டுமல்ல, குலிக்கல் இன்சானு லஈஃபா, மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். என்ன பலகீனம்? அவனுடைய அறிவு பலகீனமாக இருக்குகின்றது, உடல் பலகீனமாக இருக்குகின்றது, குடும்ப விஷயத்தில் பலகீனமாக இருக்குகின்றான், சம்பாத்தியத்தில் பலகீனமாக இருக்குகின்றான். இப்படி வரிசையாக கிதாபுகளில் அடுக்கிக் கொண்டே செல்வார்கள் மனிதன் பலகீனமானவன் என்பதாக. எதை பார்த்தாலும் பயப்படக்கூடியவனாக மனிதன் இருக்குகின்றான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, அவனுக்கு ஒரு தீங்கு ஏற்படுமானால், பதட்டம் அடையக்கூடியவனாகவே மனிதன் இருக்குகின்றான். வஇதா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ, அவனுக்கு ஒரு நலவு ஏற்படுமானால் அதை தடுத்து தன் பக்கமே வைத்துக் கொள்ளக்கூடியவனாக, அதாவது சுயநலக்காரனாக இருக்கின்றான் என்று மனிதனை பற்றி பல இடங்களில் பலவாரியாக சொல்லுகின்றான். ஆனால் என்ன சொல்வான் தெரியுமா கடைசியா? இல்லல் முசல்லீன், தொழுகையாளிகளை தவிர. தொழுகையாளிகள் என்ன செய்ய மாட்டாங்க? எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதை பார்த்தும் பதட்டப்பட மாட்டாங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், அல்லாஹ் நமக்கு உணவளிக்குகின்றான், அல்லாஹ் நமக்கு குடும்பத்தை தந்திருக்கின்றான், அல்லாஹ் தான் நம்மளை வாழ வைக்குகின்றான், அல்லாஹ் இல்லாமல் எதுவும் நமக்கு நடக்காது என்ற சிந்தனையுடன் தொழுகையாளிகள் இருப்பார்கள். தொழுகையாளிகள் பதற்றப்பட மாட்டார்கள், தொழுகையாளிகள் சுயநலமாக இருக்க மாட்டார்கள், தொழுகையாளிகள் எதை பற்றும் கவலைப்பட மாட்டார்கள் என்பதாக தொழுகையாளிகளுடைய அந்த அந்தஸ்தையும் அந்த மதிப்பையும் இந்த ஒற்றை வரியில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்யக்கூடியதை நாம இங்க பார்க்கின்றோம். அவர்கள் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன். அவர்கள் தங்களுடைய தொழுகையை நிரந்தரமா தொழுகுவாங்க. சுபுஹு தொழுகிறது, துஹருக்கு தொழுகிறது இல்ல, அசர் தொழுகிறது, மகரிபுக்கு வர்றது இல்ல, மகரிபுக்கு வந்தா இஷாக்கு வர்றது இல்ல, ஒரு நாள் தொழுகிறது, ஒரு நாள் தொழுகாம இருக்கிறது. இப்படிப்பட்ட தொழுகையாளிகள் இல்ல. தொழுகையை நிரந்தரமாக தொழுகக்கூடிய தொழுகையாளிகள் தான் மிகவும் உயர்ந்தவர்கள், அந்தஸ்துள்ளவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த வரியை நாம் எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும். இன்னொரு வரி சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் தரக்க ஸலாத்த ஃபக்கத் காஃபிர். மன் தரக்க ஸலாத், யார் ஒருவர் தொழுகையை விட்டு விடுகின்றாரோ, தொழுகையை விட்டு விடுகின்றாரோ, பாங்கு சொல்றாங்க, பாங்கு சொல்லும் பொழுது தொழுகைக்கு வராம வாகனத்தை எடுத்துக்கிட்டு வெளியில போறாரு, அல்லது வேற ஏதாவது வேலையா இருக்கிறாரு. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா மொபைலை பார்த்துக்கிட்டு நிறைய இது வீடுகள்ல நடக்குது. பெண்கள் ரொம்பவும் என்ன செய்யறாங்க, மோசமா இருக்கிறாங்க தொழுகையுடைய விஷயத்துல. சீரியலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பாங்கு சொன்னாலும் கூட அந்த டிவியை அமர்த்தி விட்டு தொழுகை நேரம் வந்து விட்டது, பாங்கு சொன்னதற்கு பிறகு நாம் டிவியை பார்ப்பது தவறு என்பதை கூட கருதுவதில்லை. அதில் மூழ்கி இருந்து அதுக்கப்புறம் அவங்க சமையலை பண்ணி அவங்க சாப்பிட்டு அதுக்கப்புறம் எப்போ அவங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பத்தான் அதை போய் தொழுகணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய தவறு. தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுகுவதுதான் மிக சிறப்பானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த தொழுகையை யார் வேண்டுமென்றே விடுகின்றார்களோ, மொபைல் பார்த்ததுனால, டிவி பார்த்ததுனால, சமையல் பண்ணதுனால, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால, அல்லது வேற எதுவாக இருந்தாலும் சரி, அதற்காக நாம் தொழுகையை விட்டோம் என்று சொன்னால் ஃபகத் காஃபிருன், அவர் காஃபிராகிவிட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை நாம் எப்பொழுதுமே நினைவு வைத்திருக்க வேண்டும். அவ்வளு மா யுஹாசிபு அலா அப்து மன் அமலிஹி ஸலாத். கியாமத் நாளையிலே அல்லாஹ் தஆலா விசாரிக்கக்கூடிய விசாரணைகளிலே முதல் வார்த்தை இதுதான், உன்னுடைய தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் இடத்துல கேட்பான். நமக்கு தொழுகை சரியில்லைன்னு சொன்னா நாம என்ன பதில் சொல்ல போறோம் பெருமக்களே? அப்படிப்பட்ட நாம் நம்முடைய சூழ்நிலைகளை சில தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நம்முடைய கருத்தில் கொண்டு அதை நிரந்தரமாக செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அன்பானவர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குகின்றார்கள், அமல்களிலேயே மிக சிறந்தது அமல் எது என்பதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து இலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் சரியான முறையில் தொழுவது.
நேரத்தை சரியான முறை தொழுகிறோம்னா என்ன அர்த்தம்? தொழுகை டைம் பாங்கு சொல்லிருச்சுன்னு சொன்னா ஜமாஅத்து தொழுகக்கூடிய அந்த நேரத்துல இருந்து செஞ்சிடணும், தொழுகைக்கு வந்துடணும். அப்படி தொழுகை வரலைன்னு சொன்னா தொழுகையை நாம் கலாவாக்கினால் அதற்கு ஒரு ஹுகூக் நன்மை நமக்கு அளிக்கப்படும். அதாவது ஒரு ஹுகூக் நாம் நரகத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதாக நமக்கு கிதாபுகளில் சொல்லித்தரக்கூடிய வார்த்தைகளை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அந்த ஒரு வார்த்தை இருக்கின்ற ஒரு ஹுகூப் இருக்குதே, அது என்பது 50,000 ஆண்டுகளுக்கு சமம் என்பதாக கிதாபுகள் எழுதுறாங்க. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒரு வக்து தொழுகையை கலா செய்தாலே இவ்வளவு பெரிய தண்டனை என்று சொன்னால், தொழுகாமல் இருக்கக்கூடியவர்களுடைய சூழ்நிலையை பற்றி நாம் என்ன சொல்ல வேண்டும் பெருமக்களே? அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பற்றி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி ஹதீஸ்களில் எழுதும் பொழுது இப்படி சொல்றாங்க. யாராவது புதுசா ஒரு இஸ்லாத்துக்கு வர்றாங்கன்னு வைங்களேன், சில பேர், சில சமுதாயம், சில கோத்திரத்தார்கள் ஒரு கோத்திரம் அப்படி முஸ்லீமாக வருவாங்க. வந்துட்டு, யா ரசூலுல்லாஹ், நாங்க முஸ்லீம் ஆயிடுறோம், ஆனா ஒரு சில நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னு ஒரு நிபந்தனையை சொல்லுவாங்க. அதுல சகீப் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தை சார்ந்தவங்க இஸ்லாத்துக்கு வர போகும்போது ஒரு நிபந்தனையை சொன்னாங்க. யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு நாங்க முஸ்லீம் ஆயிடுறோம், ஆனா போருக்கு வர மாட்டோம். போருக்கு வந்து சண்டை ஓட்டு உயிரை விட்டுட்டுலாம் அது எங்களுக்கு சாத்தியப்படாது, அதுக்கு நீங்க போய்க்கிருங்க, நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் சில இன்னொரு கோத்திரம் வந்தாங்க. யார சொல்றதா, நாங்க முஸ்லீம் ஆகிறோம், ஆனா ஜக்காத்து கொடுக்க முடியாது, நாங்க சம்பாதிச்சதை நாங்க தான் வச்சுக்கிடுவோம். அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரி பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அவங்களுக்கு ஷஹாதத் கலிமா சொல்லி கொடுத்து முஸ்லீம் ஆக்குனாங்க. அன்பிற்குரியவர்களே, இன்னொரு கோத்திரம் இருக்கிறாங்க, அவங்க வந்தாங்க, நாங்க வந்து முஸ்லீம் ஆகிறோம், ஆனா எந்த சூழ்நிலையிலும் தொழுக மாட்டோம், தொழுகலாம் எங்களால முடியாது, அப்படி அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நாங்க என்ன செய்யறோம், நாங்க இஸ்லாம் ஆகிறோம்னு சொல்லும் பொழுது அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப முதல் ரெண்டு விஷயத்திலையும் ஏத்துக்கிட்டாங்களே, இதே ஏத்துக்கிறல, அதுவும் பரல் தானே என்று சொன்னால், அது இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு அவருக்கு இந்த தொழுகையை போன்ற விஷயங்களை நாம் சரி செய்யும் பொழுது அவர்கள் தன்னால் என்ன செஞ்சிருவாங்க, மற்ற அமல்களை எடுத்துக் கொள்வார்கள். நிச்சயமாக இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர் வல் பகி, நிச்சயமாக தொழுகை இருக்குகின்றதே உங்களை மானக்கேடான செயல்களில் இருந்து தடுப்பதோடு நன்மையான காரியங்களை செய்வதற்கு தூண்டிவிடும் என்பதாக அல்லாஹு தஆலா சொன்ன அந்த வரியை இங்கு நினைவுபடுத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பற்றி இன்னும் ஏராளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தொழுக மாட்டோம்னு சொல்ல போவது அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கிறது. அவங்க சொன்னாங்க, லா கைருன் ஃபீ தீனி லைஸ ஃபீஹி ருக்கூஉன் அவ் சுஜூதுன். யாருக்கு தொழுகையில அதாவது ருக்குவும் சுஜூதும் செய்யலையே, அதாவது தொழுகையிலையும் அவனுக்கு தீன்ல எந்த பங்கும் இல்லை, அவன் முஸ்லிமா இருப்பதற்கே லாயக்கு இல்லை. தொழுகைதான் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியத்துவமான விஷயம், அதை நான் செய்ய மாட்டேன், நான் முஸ்லிமா இருப்பேன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்த இந்த செய்தியை நாம் இங்கு மனதில் பதிவிட வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு சஹாபி பெருமானார், சிறு வயது சஹாபி, அவருடைய பேர் என்னன்னு சொன்னா ரபிஆ இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, ரபிஆ இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ரொம்ப சின்ன வயசு, 10-12 வயசு தான் ஆகுது. இவரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தார். என்ன பணிவிடை செய்வாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பவெல்லாம் இரவு நேரங்கள்ல எழுந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு தண்ணீர் தேவைப்படும். அந்த தண்ணீரை கொண்டு வந்து கொடுப்பது அவருடைய பணி. ஒரு ஹிதுமத் அவர் செய்தார். அப்ப அந்த ஹிதுமத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப அவங்க தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கும் போது இவர் கொண்டு வந்து தண்ணி கொடுப்பாரு. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, அந்த தண்ணியை புழங்குவார்கள், ஒளி செய்வார்கள். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, தொழுகுவாங்க. ஒரு தடவை மனம் மகிழ்வு ஏற்பட்டு அந்த ரபியா என்பவரிடத்துல கேட்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என் இடத்துல கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ரபியா சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், உங்கள்ட்ட ஏதாவது கேட்கணும், ஆனா அது பிரயோஜனமா இருக்கணும். நான் எனக்கு ஒரு நாள் டைம் தாங்களேன், எனக்கு ஒரு நாள் டைம் தாங்க, நான் யோசிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி நாளைக்கு சொல்லுங்க. இப்ப நாளைக்கு வந்து மறுநாள் ரபியா வந்து சொல்றாரு, அஸ்அலுக்கு ராக்கபத்தக் பில் ஜன்னா அப்படின்னு சொல்றாரு. யா ரசூலுல்லாஹ், நான் சுவர்க்கத்தில் உங்களுடன் இருப்பதை ஆசிக்குகின்றேன், எனக்கு அந்த வரம் மட்டும் நீங்க கொடுத்துருங்க, நான் வந்து சுவர்க்கத்துல உங்களோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மிஸ்லாச சொன்னாங்க, என்ன ரபியா இதை போய் கேக்குறீங்களே, நீங்க வேற ஏதாவது கேட்க கூடாது. அவங்கள சோதிக்கிறதுக்காக கேட்கிறார். உலகத்துல ஒரு மனுஷன் உங்கள்ட்ட வந்து நம்மள்ட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறாருன்னு வைங்களேன், என்ன கேட்போம்? நம்மள்ட்ட இந்த துனியாவுல என்ன இல்லையோ அதை கேட்போம். வீடு இல்லைன்னா வீடு கேட்போம், கார் இல்லைன்னா கார் கேட்போம், அல்லது பேங்க் பேலன்ஸ் கேட்போம், அல்லது சொத்து சுக நகை நட்டு இந்த மாதிரி ஏதாவது தானே கேட்போம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. இதுதான் நம்ம இன்னைக்கு அல்லாட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அல்லாட்டையும் தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அல்லாட்ட கையேந்தினா நம்ம யாரெல்லாம் எனக்கு நல்லா வாழ்க்கை வேணும், நல்லா வீடு வேணும், நல்ல குடும்பம் வேணும், நல்ல சம்பாத்தியம் வேணும், நல்ல வருமானம், இதைத்தான் கேட்கணுமே தவிர துன்யாவை பத்தியெல்லாம் கேட்கிறோமே தவிர ஆகிரத்தை பத்தி நம்ம யாருமே கேட்கறது இல்லை. நான் உள்பண்ண வச்சுக்கிறேங்களேன். அன்பிற்குரிய பெருமக்களே, அந்த சின்னஞ்சிறு சிறுவர் எவ்வளவு அழகான வார்த்தையை சொன்னார் பாருங்க. எனக்கு சுவர்க்கத்தில் இருக்கணும், அதுவும் உங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மிஸ்ஸல்லா சொன்னாங்க, அலா ஃபி நப்சி கஸ்ரத்து சுஜூத் அப்படின்னா நீங்க தொழுகையை அதிகமா தொழுகுங்க அப்படின்னு சொன்னாங்க. என் அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படியா, இது ஒரு விஷயமா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான் உங்களுக்கு கேரண்டி, நீங்க சொர்க்கத்துல என் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லல. அன்பிற்குரியவர்களே, பெருமானா சொன்னாங்க, நீங்க அதிகமா தொழுகையில் ஈடுபடுங்கள், அதிகமா அல்லாஹ்விடத்தில் சுஜூது செய்யுங்கள், நான் உங்களுக்கு அதில் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் தான் சொன்னாங்க. அப்ப தொழுகை இல்லைன்னு சொன்னா சுவர்க்கத்திற்கும் செல்ல முடியாது என்பது இந்த திருமறை வசனத்தினுடைய விஷயமாக இருக்குகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்துல அவங்களுக்கு புயல் அடிச்சால் தொழுகைக்கு போவாங்க, புயல் அடிச்சா தொழுகைக்கு போவாங்க. காத்து வேகமா வீசிருச்சு அல்லது கருங்கும்னு இருட்டாயிருச்சு, மிகப்பெரிய மழை வரப்போகுது அப்படின்னா தொழுகைக்கு போவாங்க. மழையே இல்லைன்னு சொன்னாலும் அதுக்கும் தொழுகைக்கு தான் போவாங்க. யாராவது ஏதாவது ஹாஜத் ஏற்பட்டால், ஒரு தேவை இருக்குகின்றது, அந்த தேவை நிறைவேற வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கும் ஹாஜத்து தொழுகை என்பதாக ஒரு தொழுகையை நமக்கு சொல்லி தந்தார்கள். அது மாத்திரமல்ல பெருமக்களே, இன்னும் தொழுகையினுடைய விஷயத்துல சில அற்புதமான தொழுகைகளையும் கற்றுத் தந்திருக்கிறாங்க. ஒரு விஷயம் இருக்குது, வெளிநாட்டுக்கு போறதா உள்நாட்டிலே இருந்து வியாபாரம் பண்றதா குழப்பம், என்ன பண்றதுன்னு தெரியல. அல்லது வாகனம் ஓட்டி சம்பாதிப்போமா அல்லது விவசாயம் பண்ணி சம்பாதிப்போமா, ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குது. அல்லது திருமணம் முடிக்கிறதுக்கு ரெண்டு இடத்துல இருந்து பையன் வந்திருக்கிறாரு அல்லது பொண்ணு வந்திருக்குது அப்படின்னு சொன்னா எந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கிறதுன்னு குழப்பம். இப்படிப்பட்ட குழப்பங்கள் வாழ்க்கையில எல்லாருக்குமே ஏற்படும், எல்லா சூழ்நிலையிலும் ஏற்படும். அது வியாபாரமோ வெளிநாடு செல்வதோ அல்லது பொண்ணு விஷயமோ அல்லது திருமண விஷயமோ அல்லது எதுவாக இருந்தாலும். அது இப்போ உதாரணமா படிப்பு இருக்குது, எந்த படிக்கலாம், +2 முடிச்சாச்சு, இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கிறோம், டாக்டருக்கு படிக்கலாமா இன்ஜினியரிங் படிக்க, இப்படி ஒரு குழப்பம் இருக்குதுன்னு சொன்னா அந்த குழப்பத்தை நீக்குவதற்கும் இஸ்திகாரா என்ற ஒரு தொழுகையை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள் பெருமக்களே. அது போன்ற தொழுகைகளின் மூலமாகத்தான் நாம் இவைகளை வெற்றி பெற முடியும் என்பதற்கு ஏராளமான சான்றுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் தொழுகாமல் இருப்பதற்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. பிரயாணத்தில் போகும்போது கூட தொழுகையை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே சலாத்துல் கஸ்ர், தொழுகையை சுருக்கி தொழுகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தந்தார்கள். தொழுகையில போறோம், நம்ம வாகனத்துல போறோம், அது பிளைட்டா இருக்கட்டும், அது வந்து பைக்கா இருக்கட்டும், இல்ல ஆட்டோவா இருக்கட்டும், அல்லது வந்து ட்ரெயினா இருக்கட்டும், எந்த வாகனமாக இருக்கட்டும், எந்த வாகனமாக இருந்தாலும் தொழுகை நேரத்தில் முடிந்தால் வாகனத்தை நிறுத்திவிட்டு தொழுகைக்காக செல்ல வேண்டும். இல்லைன்னு சொன்னால் வாகனத்திலாவது தொழுது விட வேண்டும். தொழுகை நேரத்தை நாம் தவற விட்டு விடக் கூடாது. அன்பானவர்களே, தொழுகை விஷயத்தில் மிக முக்கியம் கவனம் தேவை.
சல்லி நீங்கள் தொழுகுங்கள், காயிமன் நின்றவர்களாக தொழுகுங்கள், ஃபைல்லம் தஸ்தத்தி உங்களால் நின்று தொழுக முடியவில்லை என்று சொன்னால் காயிதன் உட்கார்ந்தவர்களாக தொழுகுங்கள். உட்கார்ந்து தொழுவதற்கு சில சட்ட பல வரைமுறைகள் இருக்குது. அது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏற்கனவே பலரும் சொல்லியிருக்கிறேன், வாய்ப்பு இருந்தால் மீண்டும் சொல்லுவேன். இன்றும் உட்கார்ந்து தொழுகக்கூடிய விஷயங்களில் நிறைய தவறளித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய பெருமக்களே, ஃபைல்லம் தஸ்தத்தி உட்கார்ந்து தொழுவதற்கு உங்களால முடியலன்னு சொன்னால் ஃபஅலா ஜம்புன் நீங்கள் ஒரு புறம் சாய்ந்தவர்களாக படுத்தவர்களாக தொழுதாகணும். தொழுகாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு என்ன செய்கின்றது, வலியுறுத்துகின்றது. நாம ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, கை கால் அசைக்க முடியல, காலு கட்டு போட்டிருக்கிறாங்க, கை வட்டு போட்டிருக்கிறாங்க, திரும்ப கூட முடியாது, தொழுதாக வேண்டும். எப்படிங்க தொழுகிறது? சைக்கிளை மூலமாக தொழுக வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்களே, யார் தொழுகாம இருக்கலாம் தெரியுமா? யார் தொழுகாம இருக்கலாம் தெரியுமா? தொழுகாம இருக்கணும்னு சொன்னா ஒண்ணு, தொழுகை கடமையாக்கப்படாத சிறுவராக இருக்க வேண்டும், அல்லது பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும், மஜ்னூன். இது மார்க்கம் சொல்லுது, நான் சொல்ல. அல்லது ஒருத்தர் கோமால போயிட்டார், சுயநினைவே இல்லை அப்படின்னா அவருக்கு தொழுகாம இருப்பதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கின்றது. இதை தவிர தொழுகாமல் இருப்பதற்கு எந்த முஸ்லிமுக்கும் மார்க்கத்தில் அறவே ஒரு துளி, ஒரு டாட் பாயிண்ட் கூட என்ன செய்யல, இடமில்லை என்பதை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்களே, தொழுகை சம்பந்தமாக எத்தனையோ முறை எவ்வளவோ வலியுறுத்தி எப்படி எப்படி எல்லாமே சொல்லிட்டோம். நாம தொழுதால் மட்டும்தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி, தொழுதால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி. தொழுகையை உதாசீனப்படுத்துபவர்களும் தொழுகையை உதாசீனப்படுத்துபவர்களுக்கும் தொழுகை நடக்கக்கூடிய இடத்தில் அவமரியாதையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு காலமும் வெற்றி ஏற்படாது. சில விஷயங்களை ஜும்மாவுடைய நாள்கள்ல நாம சில விஷயங்கள் சொல்றது உண்டு. ஜும்மா குத்துபாலாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வெளியில சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்வோம்?